காசு கொடுத்து ஸ்விம்மிங் பூல் போகிறோம். நம்மளுக்கு இங்கே தான் இருக்குது ஏரி. வீராந்தி குளிக்கிறோம். இதான் எங்கள் ஊர் ஏரி. நாங்கெல்லாம் ஜிம் பாடி காய்ஸ். யார் ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ள மோக்கிறது பார்க்க போகிறோம். இது நீர். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மூலிகை தண்ணி. அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்குதுங்க. குளிங்க வா,
வேற ஒண்ணு குளிக்க பார்க்கலாம்.
குளிக்கலாம் வா. ஆயிரத்து மாட்டேன் வாடா. ஹலோ காய்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ஏரி வந்து குளிக்க போகிறோம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ஏரி, குளிக்கிறோம், பார்க்கலாம் வாங்க.
மெண்டல் தூக்கிடும் அப்படியா?
நல்லா தண்ணி சில்லுங்களா சூடாகுதா? ஹலோ காய்ஸ், நம்ம வந்து என்ன பார்க்கறோம்னா மேல்வாந்தில் வந்து குளிக்கிறோம். இதான் எங்கள் ஊர் ஏரி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போறோம்னா மேல்வாந்தி ஏரி, ஏரியில் குளிக்குதான். எல்லாருமே ஏரியில் குளிச்சிருப்பீங்க. அது ஒரு அட்வான்ஸ்டான ஒரு ஃபன்னான ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக மூமெண்ட் தான். பாருங்க கோவிந்தா ஸ்ரீகாந்த்,
ஏய் எட்டு
நான் தான் நம்ம ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சாலும் நம்ம ஊர் ஏரியில் குளிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் எங்கேயுமே வராது. சரியான பாருங்க, பாருங்க ஃபுல்லாக ஏரி தான். ஆனால் நான் கொஞ்சம் லைட்டாக உடம்பு சரியில்லாமல் போயிடும், பார்த்துக்கலாம். கூட வராம ஸ்ரீகாந்த்.
இதான் நம்ம யூடியூப் சேனல். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நாங்கெல்லாம் ஜிம் பாடி காய்ஸ். வட்டாங்க பாரு. இப்போ மக்களே, நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மைண்ட் ஃபோக்கஸ் இருந்துச்சுன்னா படத்தை விட்றேன் பாரு. உங்களுக்கு மைண்ட் ஃபோக்கஸ் இருந்துச்சுன்னா வந்து குளிங்க. இல்ல டென்ஷன் ஆகுதா வந்து குளிங்க. இல்ல வேக்கட் ஆகுதா வந்து குளிங்க.
லவ் பிரேக்கப் ஆயிடுச்சா?
போத்தல் இல்லையா வந்து குளிங்க. குளிச்சா எல்லாமே சரியாயிடும். ஒரு என்டர்டைன்மெண்ட் தான், ஒன்லி ஃபன்னு தான். நம்மளுக்கு தேவை ஃபன்னு வித் கன்னு, எல்லாமே ஒரு என்டர்டைன்மெண்ட் தான்.
கண்ணு
என்ன சொல்றது பாருங்க, துணி இப்படி சுருட்டுமா, தூக்கி அக்கில் வைக்கிறோமா, டான்ஸ் ஆடுறோமா, குளிக்கிறோமா, ஜாலியாக இருங்க. அவ்வளோ. எல்லாரும் ஊர்லயுமே ஏரி இருக்கும், ஏரிலாம் ஜாலியாக போய் குளிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் மேலே ஏரி உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம். சப்போஸ் அப்படி நீங்கள் இந்த வீராந்திர குளியில உங்க ஊர் ஏரியில போய் குளிங்க. உங்க ஊர் நல்லா இல்லை, எங்க ஊருக்கு வாங்க, வாங்க பழகுங்க, குளிங்க, என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளோதான்.
என்ஜாய் பண்ணுங்க.
போ, நம்ம போற குமாரா ஒரு அமர் போன நம்ம போன ஸ்ரீகாந்தா.
இதுதான் நம்மளுடைய Instagram பேஜ். இன்னும் ஃபாலோ பண்ண மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதான் ஏரி ஃபுல்லாக எங்கள் ஊர் ஏரி தான். இங்கேருந்து கோவிந்தர் இறங்கியிருக்கோம் சரிங்களா. சும்மா இது தெரியும்னா வந்து ஆயம் கம்மி, இதுக்கப்புறம் ஃபுல்லாக ஆயம் தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, குளிக்கிறதுக்கு வரோம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து துணி துவைப்போம்.
வாடா.
எல்லாருமே துணி துவைக்கிறதா ஒரு பழக்கமே. எவனுமே அவன் வந்து குளிச்சுட்டு மட்டும் போக மாட்டான். இதே கொஞ்சம் தப்பு போட்டுக்குது கைஸ். ஓட்டோ பிராண்ட், ஓட்டோ ஓட்டோ. அப்புறம் வேற என்ன சொல்றது, ஒன்றும் சொல்றது இல்லை. இப்போதான் லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன் பண்ணிட்டு வந்தோம். வெயில் முன்னா பாயிட்டு
இப்பெல்லாம் ஒரே வார்த்தை வீடியோ ஆன் பண்ணலாம்னு சொல்லி போடுறான் மச்சான்.
ஆன் பண்ணி துடியா போயா. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டா இதுவா இருக்குது. சரி ஓகே காய்ஸ், பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துணி துவைச்சிக்கிறேன், துணி துவைச்சிட்டு பார்க்கலாம்.
வாடா பசங்க குடிப்போம்.
அது மாதிரி அமர் வந்து பார்த்தீங்கன்னா ஏரிலாம் இருந்தா குளிக்கிறது, புளி விளையாட்டு விளையாடுறது ஜாலியாக இருக்குது. டேய் வாங்கடா வாங்க விளையாடலாம்.
வரலாமா?
அப்புறம் ஜாலியாக இருக்கும் காய்ஸ். அப்புறம் வேற ஒன்றும் இல்லை, நல்லா ஜாலியாக இருக்கும், சந்தோஷமா இருங்க. ஏரியில் குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக குளிங்க. சில இடத்துல நீச்சல் தெரியாதவங்களாம் உசரா குளிங்க, ஆயத்தில் போய் குளிக்காதீங்க. அதுக்கப்புறம் வேற என்ன சொல்றது, வேற இல்லை. ஃபோட்டோ எடுக்கிற நாயே வந்து பார்த்தீங்கன்னா வரமாட்டேங்கிறாங்க
இதுதான் நம்ம ஃபேஸ்புக் பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
குளிக்கிறதுக்கு. என்ன பண்ண கேட்டால் உடம்பு சரியில்லை, அது சரியில்லை, ஆயத்தில் காரணம் சொல்கிறேன். இங்கே பாருங்க, இப்போ பாருங்களா, அது மாதிரி ஜாலியாக குளிங்க எல்லாருமே. அவங்க அவங்க ஊரில் ஏறி இருக்கோம், ஜாலியாக ஃபன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வேற என்ன சொல்றது, வேற என்ன சொல்றதுங்க, இதெல்லாம் வந்து ஒரு குத்து. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட வாமாச்சி, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து ஸ்விம்மிங் பூல் போவாங்க. நம்மளுக்கு நேற்று இங்கே காசு கொடுத்து ஸ்விம்மிங் பூல் போகிறோம். நம்மளுக்கு இங்கே தான் இருக்குது ஏரி, வீராந்தி ஏரி இருக்குது, ஸ்விம்மிங் பூலுங்க. இது அன்லிமிட்டட் ஸ்விம்மிங் பூலுங்க. இது நீங்கள் எங்கே வேணா குளிக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நான் ஒன்று அங்கங்கே மீன் கீன் எதனா இருக்கும், அது மிஞ்சி மிஞ்சி போனால் கடிக்கும், அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த எந்த போஸ்ட்லாம் குதிக்குது உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுற பாருங்க.
இதான் நம்ம யூடியூப் சேனல். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கோட்டை கட்டுறதுனா எகிரி இதோ வந்து கோட்டை கட்டுறது பாருங்க, கோட்டை கட்டுறது போ கோட்டை கட்டுவோம். இப்படி குச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா நம்ம பம்ப் பண்ணி குடிச்சா நம்ம ஹெல்த்தியில் வந்து நல்லா இருக்கும். அது ஊச போகிறது, ஊச போகிறது ஒன்றும் இல்லை. இப்படி போட்டு பாருங்க, டால்பின் மாதிரி வந்து டால்பின் மாதிரி குதிப்போம். அவ்வளோதாங்க. ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியாக இருங்க. அவங்க அவங்க ஊர்லேயே அது மாதிரி குளிங்க, ஃபன் பண்ணுங்க. உங்களுக்கு மைண்ட் பக்கம் இருந்தால் உண்மையாக சொல்கிறேன், குளிச்சுட்டு அப்படியே வேத்தனியாக கச கச கசான்னு இருக்குதுங்க. அப்படியே உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குதுங்க. அது மாதிரி சோப்பு போட்டுலாம் குடிக்காதீங்க. சோப்புலாம் போட இந்த இடத்துக்கு ஒரு நல்லா இருக்காது. இயற்கையாக குளிச்சா நல்லா இருக்கும். என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளோதான்.
ரூமா பாட்டி சர்பத் மாதிரி இருக்கு சொல்லு ப்ரோ.
இதை பாருங்க, நம்ம வந்து பொய் சொல்ல தேவையில்ல. இது சர்பத்து, இது நீர். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மூலிகை தண்ணி. அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்குதுங்க. அரை முடி கைக்குலாம் நல்லா போவோம், க்ளீனாக இருக்கும். வேற என்ன சொல்றேன், நான் என்ன சொல்றதுக்கே இல்லை. நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க, நம்மளும் நிறைய வீடியோ போட வேண்டியதான். என்ன பண்ணுறாங்க, ஓட்டோ 90 சைஸு என் கூட வேணான்றாங்க. வேற ஒன்றுமே பண்ணல, தொப்பார போட்டுச்சு. காரணம் வீட்டு சாப்பாடு. ஆன்ஸ் பார்க்குறீங்களா? நல்லா
இதுதான் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ். இன்னும் ஃபாலோ பண்ண மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க.
ஜிம் பாடிங்க, ஜிம் பாடி. இதெல்லாம் நம்ம காட்டினா ஒன்றும் யூஸ் போகாது. சரி ஓகே காய்ஸ், என்ஜாய் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதான் போய் கட் பண்ணி வச்சு.
போன குளிக்கலாம்.
புரியல பார்த்தலா புரியலாட்டா
பார்த்தல, நம்ம எல்லாரும் ஒரு போட்டோ எடுக்கலாம்.
ஃப்ரெஷ்ஷாக தண்ணி குளிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரியாக ஒரு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்குது, ஜாலியாக இருக்குது. அப்புறம் நாம நிறுத்திடு மச்சி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறனா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா புளி விளையாட்டு விளையாடுவோம். வெளியில் புளி விளையாட்டுனா அவ்வளோ சுற்றி சுற்றி விளையாடுறது, தண்ணிக்குள்ளே உள்ளே போய் விளையாடுறது, தொட்டி விளையாடுறது, அங்கே போகிறது நிறைய ஃபன் பண்ணுவோம்.
நாங்கெல்லாம்
செம்ம ஜாலியாக இருக்குங்க. ஸ்விம்மிங் பூலில் இருக்கு, ஸ்விம்மிங் பூலில் குளிப்பீங்க தப்பு சொல்ல, ஆனால் அதோட ஃபன் பண்ணுறது ஒரு என்ஜாய் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம இடம் தான். எப்பவுமே வில்லேஜ்னா ஒரு கெத்து தான், நம்ம கெத்து தான். சரிங்களா? சரி ஓகே காய்ஸ், பார்க்கலாம். பாய் பாய். போதும் மச்சி. இதுக்கப்புறம் ஒரு மேல கிட்டி இருக்காரு நம்ம தலைவன், குளிச்சுன்னு இருக்காரு. எங்கள் தலை இப்போ தான் ரீசெண்ட் கல்யாணம் ஆச்சு, நல்லா பார்த்து குளி தலை. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓரத்தில் தண்ணி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கும் போது பார்த்து குளிங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் ஜாரம் சார் குளிங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா யோகாசனத்துக்கு போயிட்டு இருக்காரு பாருங்க. இவர் வந்து கொஞ்சம் லைட்டாக காதல் இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா தன் நிலையை மறந்து யோகாசனம் பண்ணிருக்காரு. இது மாதிரி பண்ணுங்க, ரிலாக்ஸ் என்ன ஆகும்னு சொல்றாரு இவர். ஒன்றும் எனக்கு புரியல. அவ்வளோதான் காய்ஸ். மூணு ஐயோ அப்ப நான் ரெண்டு தான்.
போலே. அதெல்லாம் மாட்டிக்கிறேன்.
குச்சி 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 பிடி தெரிவிட்டு மச்சி.
இதுதான் நம்ம ஃபேஸ்புக் பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
மக்கள் நல்லா மாறி நான் புடி விளையாடுறோம் பாருங்க. யாரு ஃபர்ஸ்ட் பண்ணலாம், யாரு ஃபர்ஸ்ட் முடியல. நான் வந்து பார்த்தீங்கன்னா யார் ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ள இருக்கிறது பார்க்க போறோம். சரியா? 3 2 1.
இதான் நம்ம யூடியூப் சேனல். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
எவ்வளோ நேரம் தான் லாஸ்டா
1.
இதுதான் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ். இன்னும் ஃபாலோ பண்ண மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க.
ரெண்டு பேரும் உள்ள போறோம்னா அடிக்கிறப்பா.
ஆ போங்க மக்களே. இவங்க பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே எவ்வளோ நேரம் மூச்சு ரெண்டு பேர் ட்ரை பண்ணுறாங்க. ஆல்ரெடி ரெண்டு பேர் ட்ரை பண்ணிட்டோம். இப்போ ரெண்டு பேர். ஸ்ரீகாந்த் அவள் தான் காலி அவுட்டு.
உள்ள போறோம்.
போ ப்ரோ உள்ள. அதான் ஒரு ரியல் ப்ரோ. இது ஏமாத்திருந்தோம், இப்போ ரியல். யாரெல்லாம் நீங்கள் எவ்வளோ நேரம் இருப்பீங்களோ கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீகாந்த் ஏமாத்துறான்.
ஏமாத்துறானா?
பாவம் ப்ரோ. அப்படியே
இதுதான் நம்ம ஃபேஸ்புக் பேஜ். மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
ரெடி.
என்னடா அவங்க
டேய் பரமாக்கு ஸ்டார்ட் பண்ணுறா போதாசு.
நீ பார்த்தல?
3 2 1 கோ. காய்ஸ், ரொம்ப பேர் ரொம்ப நேரம் உள்ள இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா போட்டி இது. இது எவன் ஜெயிக்கிறான்னு நம்மளுக்கு கரெக்டாக தெரியல. யார் குண்டாகிறவன் ஜெயிப்பானா, மெலிஸ் நகரம் ஜெயிப்பானா? ரொம்ப மெலிஸ் நகரம் ஆடி அவுட்டு எழுந்துட்டான். மெலிஸ் நகர் உள்ள இருக்கிறான், குண்டாகிறவன் மெதுங்கி நிற்கிறான், அவனும் அவுட்டு. குமாரா சுபாசா, குமாரா சுபாசா, குமாரா சுபாசா, குமாரா சுபாசா, சுபாஷ் அல்ல சுபாஷ் அவுட்டு. குமார் மைக்ரோ சைக்கிளில் குமார் வந்துட்டான், இவன் தான் ஜெயிச்சிட்டான்.